وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: وارض بما قسم الله لك تكن أغنى الناس. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்தருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் இங்கே சிறப்பான நம்முடைய தாயாரின் பெயரால் நடைபெறுகிற கைருன் நிசா, இன்றைக்கு அவர்கள் நம்மை ஆலிமாக்க மிகரிய தியாகம் பண்ணார். பிள்ளைகளை வளர்ப்பதில், உருவாக்குவதில் அவர்களுக்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஹயாத் வரையிலும் அவர்களின் மன்னரை ஜொலிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை தான் உங்களுக்கெல்லாம் ஞாபகப்படுத்துவேன். வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு. உலகத்தை விட்டு நீங்கள் போகிற போது உங்களுக்காக துஆ செய்கிற பிள்ளைகளை விட்டு செல்லுங்கள். வந்திருக்கிற எல்லோரின் இதயத்திலும் பதிவு செய்கிறேன், உங்களுக்காக துஆ செய்கிற பிள்ளைகளை விட்டு செல்லுங்கள். நம்ம மௌத்தா போன பின்னால் நம்ம கபருக்கு துஆ வரணும். இன்றைக்கு எங்களுடைய தந்தை, எங்களுடைய தாயார் அவர்களின் மன்னரை ஜொலித்து கொண்டே இருக்கிறது. காரணம், அவர்களின் பெயரால் இந்த மதரசா இங்கே யாசீன் ஓதப்படும், வாக்கியா ஓதப்படும், பிள்ளைங்க ஹதீஸை குர்ஆன் ஷரீஃபை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அத்தனை நன்மைகளும் அவர்களுக்கு இன்றைக்கு அல்லாஹ் நசீபாக்கலாம். அப்போ ஒவ்வொருத்தங்களுடைய மனநிலையும் அப்படி இருக்கணும். உங்கள் வீட்டில் அத்தனை பெண்களையும் இங்கே கொண்டு சேருங்கள். ஆண்களை பொறுத்தவரையில் நாங்கள் சொல்கிறது, யாராவது ஒருத்தர் ஆலிமாக்குங்க. எங்கள் வீட்டில் 5 பேர், பாப்பா ஒரு ஆள் ஆலிமாக்குனாங்க. அதே மாதிரி இங்கே பெண்களுக்கு அப்படி அல்ல. எல்லா பிள்ளைகளையும், ஒவ்வொரு பெண்ணும் ஒரு பல்கலைக்கழகம். ஒவ்வொரு வீட்டிலும் அவர்களின் மடிதான் மிகச்சிறந்த சாலிகங்களை வார்த்தெடுத்த மடி. நபிமார்களாக பெண்கள் பிறக்கவில்லை, நபிமார்களையே வளர்த்தவர்கள் பெண்கள்.
இமாம்கள் அத்தனை பேர்களும் வளர்ச்சிக்கு பின்னால் பெண்கள் இருக்கிறார்கள். எனவே நமது வீட்டில் நமது பெண்கள் மார்க்கப்பற்றோடு வளர்வார்கள் என்றால் நாளை இந்த சமூகத்தில் மிகச்சிறந்த இறை நேசர்கள் வளர்ந்து விடுவார்கள். இங்கே வந்திருக்கிற அத்தனை பேர்களின் இதயத்திலும் நான் ஆழமாக பதிவு செய்கிறேன், உங்க பிள்ளைங்களை டாக்டர் ஆக்குங்க, வேண்டாம்னு சொல்லல. இன்ஜினியர்கள் ஆக்குங்க, வேண்டாம்னு சொல்லல. ஒரு ஆலிமாக ஆக்குங்கள், ஒரு ஆலிமாவாக ஆக்குங்கள். மார்க்கமுடையவர்கள், அல்லாஹ்வுடையவர்கள், ரசூலுடையவர்கள் உங்கள் வீட்டில் வளர்வார்கள் என்றால் வீடே பாக்கியம். இன்றைக்கு நான் பெருமைக்கல்ல, வீட்டுக்கு வந்தா எனக்கு சந்தோஷம். ஏன்? வீட்டிலே எப்போதும் பிள்ளைங்க மார்க்கத்தோடு இருக்கிறார்கள், குர்ஆனுடையவர்களாக இருக்கிறார்கள். இங்கே எப்போதும் அல்லாஹ்வின் பெயரும் ரசூலின் பெயரும் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதை விட என்ன பாக்கியம்? எனவே இங்கே சனது பெறுகிற ஆலிமாக்களுக்கும் உங்களுக்குமாக ஒரு இரு செய்தி மாத்திரம் சொல்லி முடிப்பேன். அல்லாஹுவோடு நீங்கள் எப்போதும் நிறைவை காணுங்கள், குறை காணாதீர்கள். அல்லாஹுவோடு நிறைவை காணுங்கள். அவன் நம்மை எப்போதும் நிறைவாக வைத்திருக்கிறான் என்று பாருங்கள். சின்ன சின்ன குறைகள் இருக்கும், அதை பார்ப்பதற்கு நாம் எந்த வகையிலும் முன்வரக்கூடாது. அவன் நம்மை நிறைவுபடுத்தி இருக்கிறான். உங்களை விட மேல நான் வசதியா வச்சிருக்கிறவங்களை பார்க்காதேங்கிறான் அல்லாஹ். வலா தமுத்தன்ன ஐனைக்க இலா மாமத்தஅனா பி அஸ்வாஜா. சில பேர்களை மேல வச்சிருக்கிறோம், காசு பணத்தை கொடுத்தோம், பதவிகளை கொடுத்தோம், உல்லாச வாழ்க்கையை கொடுத்தோம், அதை பார்க்காதீர்கள். அல்லாஹ் பார்க்க கூடாதுன்னு சொல்கிறான் என்றால் நோக்கம் என்ன? உனக்கு கொடுத்ததுதான் உனக்கு ஹைர். நான் தாய்மார்களுக்கும் எங்கள் சனது பெறுகிற ஆலிமாக்களுக்கும் சொல்கிறேன், நாம நல்லா இருக்கிறோம் என்று விளங்குங்கள். நம்ம நல்லா இருக்கிறோம், அவரை மாதிரி ஆகணும், இவரை மாதிரி ஆகணும் ஆசைப்படாதீர்கள். ஒன்றை மட்டும் ஆசைப்படுங்கள், நபியின் மனைவியர்களை போலாக வேண்டும், ரசூலுல்லாவை போலாக வேண்டும். ரசூலுல்லாவை போல் என்றால் ரசூல் தான் உங்களுக்கு முன்மாதிரி. நான் ட்ரெஸ் அணியணும் ரசூலை போல், தாடி வைக்கணும் ரசூலை போல், நான் என் குடும்பத்தை நடத்த வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி குடும்பத்தை நடத்தினார்களோ, வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ், உங்க வீட்டில் ரசூலுல்லாஹ் இருக்கிறார்கள் என்கிறான் அல்லாஹ் திருக்குர்ஆனிலே. அந்த வாழ்க்கை எங்கள் பிள்ளைகளுக்கு வர வேண்டும். நமக்கு சில குறை இருக்கும், ஆனால் அதை விட நிறைவு நிறைய இருக்கிறது. இமாம் சாதி வருகிறார் ஹரம் ஷரீஃபுக்கு. வர்றபோது ரொம்ப பெரிய சீதேவி, பெரிய சூஃபி, உலகத்தையே தன்னுடைய மிகச்சிறந்த கல்வியால் கட்டி போட்ட பெருமகனார் அல்லாமா இமாம் சாதி. ஹரம் ஷரீஃப் உள்ள வரும்போது பாலைவனத்தை கடந்து வர்றாங்க. காபத்துல்லாவை சுற்றி பாலைவனமாக தான் இருக்கும். இன்னைக்கெல்லாம் கட்டிடம், அன்றைக்கு வெறும் தரை. செருப்பு வார அந்து போச்சு, நடக்க முடியல. மனசுல ஒரு கஷ்டம், ஏன் அல்லாஹ் நம்மை சோதிக்கிறான்?
நான் காபாவுக்குத்தானே வந்தேன், நியாயம்தானே? வந்திருக்கிற இடம் காபத்துல்லா, ஹரம் ஷரீஃப், தவாஃபுக்காக செருப்பு வார அருந்து காலு கீழே வைக்க முடியல. அந்த செருப்பை கையில் தூக்கிட்டு பாலைவன வெயிலை மிதித்து வந்து ரொம்ப சங்கடப்பட்டு மனசுல அல்லா மேல பொருத்தம் இருந்தாலும் ஒரு கஷ்டம், உள்ள நுழையிறாங்க. காபாவுல தவாவை செய்துட்டு ஒருத்தர் வருகிறார். அவர் ரெண்டு காலும் இல்லாமல் வருகிறார். ரெண்டு காலும் இல்லை. அவரை பார்த்தவுடன் அல்லாமா சஅதி அழுகிறார். ரப்பே, என்னை இவ்வளவோ நீ உயர்வாக வைத்திருக்கிறாய், செருப்பு இல்லை என்று நான் குறையை பார்த்தேன், அவருக்கு காலே இல்லை, காலை கொடுத்தாய் ரஹ்மானே, நான் தான் நன்றி இல்லாதவன் என்றார். நான் நன்றி இல்லாதவன். அல்லாஹ் கொடுத்ததில் நிறைவை பாருங்கள். அவன் 1000 கொடுத்திருக்கிறான், 5 தடுத்திருக்கிறான். அவன் தடுத்ததையா நீங்கள் பார்க்கிறது? அல்லாஹ்வுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் அவன் விஷயத்துல குறை பார்ப்பது. எனக்கு அதை கொடுக்கலையே, இதை கொடுக்கலையே. அவன் எதை கொடுத்தான் என்பதை நினைத்தால் வரத பிமா கஸமல்லாஹு லக், அவன் கொடுத்ததை பொருந்துங்கள், அதை திருப்தியோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் நிறைய கூட்டத்தில் சொல்லியிருக்கேன், ஒரு தடவை கூட அல்லாஹ் மீது நான் வருத்தப்பட்டதே இல்லை. ஏன் அவன் அப்படி வச்சான் இல்லையே, இப்படி வச்சான் இல்லையே. அல்லாட்ட நான் சொல்றது, நல்லா வச்சிருக்கிறாய், நீ நன்றியோடு வாழ வைத்தாய், தொலை செய்தாய், நோன்பு வைக்க செய்தாய். ஒரு தொழுகை இதுவரைக்கும் வாழ்க்கையில கலாவாக்காமல் இருப்பதற்கு நீ நல்லவா தௌபீக் செய்தாய். அதுதான் நியாமத். காசை தந்தானா, பணத்தை கொடுத்தானா, பதவிகளை கொடுத்தானா, அதெல்லாம் ஒரு காலம் இருக்கும், இன்னொரு காலம் மறையும். ஆனால் அவன் நேசிக்கிற ஒரு மனிதனாக நம்மை வாழ வைக்க வேண்டுமே. எங்கள் சகோதரிகள் எல்லோருக்கும் சொல்கிறேன், அல்லாஹ் உங்களை நல்லாவே வைத்திருக்கிறான் என்று ஆழமாக நம்புங்கள். ஒருபோதும் உங்களை கஷ்டப்படுத்துவது அல்லாஹ்வுக்கு நோக்கம் இல்லை. மா யஃஅலுல்லாஹு பிஅதாபிக்கும் இன் ஷகர்தும் வ ஆமன்தும். அவனை நம்புங்கள், அவனுக்கு நன்றியோடு வாழுங்கள். உங்களை கஷ்டப்படுத்துறதுனால அல்லாஹ்வுக்கு என்ன லாபம்? குர்ஆன்ல கேட்டான், உங்களை ஏன் நான் கஷ்டப்படுத்த போறேன்? நீங்க சந்தோஷமா இருந்தா எனக்கு சந்தோஷங்கிறான் அல்லாஹ். நம்ம சந்தோஷத்தை ஆசைப்படுகிற ரப்போடு நாம் அழகாக நடக்க வேண்டும் என்பதை மாத்திரம் சொல்லி ஒரு செய்தியோடு முடிப்பேன். இன்னும் 2 நிமிடத்தில். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் காலத்தில் வாழ்ந்த பெண்மணிகளில் எப்படிப்பட்ட பெண்மணிகள், தங்கள் வாழ்க்கையை, தங்கள் குடும்பத்தை, தங்களது பிள்ளைகளை அல்லாஹ்வையும் ரசூலையும் சந்தோஷப்படுத்தும் இடத்துல கொண்டு நிறுத்தவும் ஆசைப்பட்டாங்க. அதுதான் இன்னைக்கு உங்களிடத்தில் நாங்கள் கேட்கிறோம். உங்கள் பிள்ளைகளை அல்லாஹ் ரசூல் திருப்திப்படும் இடத்தில் நிறுத்துங்கள். அவன் ஆபாசத்திற்கு அடிமையாகி விடக்கூடாது, போதைகளுக்கும் காமங்களுக்கும் அடிமையாகி விடக்கூடாது. ஒரு பையன் கஞ்சா அடிக்கிறான், அவன் இன்றைக்கு தப்பா நடக்கிறான்னா அவனை நாங்கள் குறையா பார்க்கவில்லை. அந்த இடத்தில் கொண்டு அவனை நிறுத்தியது யார் என்று கேட்கிறோம். யார்? எங்க தகப்பனாட்ட பீடி பழக்கமே இல்லை. நாங்கள் யாரும் பீடி கொடுக்கிறது இல்லை, எங்கள்கிட்ட பீடி பழக்கம் இல்லை.
பேச முடியாது. அத்தாட்ட பாப்பாட்ட போய் பேசலாம் முடியாது. நாளைக்கு வெளியூருக்கு போகணும்னா கிட்ட போய் கையை கட்டி நிற்கணும். பாப்பா நாளைக்கு வெளியூருக்கு போகணும், நாளைக்கு தானே, நாளைக்கு வாம்பாங்க. காலையில் போய் கேட்டால் வேண்டாம்பா, நீ அதை கேன்சல் பண்ணிடு, இங்கே ஆள் தேவைம்பாங்க. ஒரு பேச்சும் பேச முடியாது. புரோகிராமை கேன்சல் பண்ணியிருக்கிறோம், எத்தனையோ புரோகிராம் தகப்பனாருக்காக. இன்றைக்கு அவர்கள் இல்லை. ஆனால் அல்லாஹ் எல்லா வகையிலும் கண்ணியமாக்கினான். உங்கள் பெற்றோர்களின் உயிரோட்டமான துஆ, அவர்களுக்கு கட்டுப்படுகிற வாழ்க்கை. ஏன் பிள்ளைங்க தப்பான வாழ்க்கைக்கு போறாங்க? போக மாட்டாங்க. எனவே தாய்மார்களுக்கு சொல்கிறேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் காலம் வாழ்ந்த தாய்மார்கள் தங்களது பிள்ளைகளை, தங்கள் கணவனை மொத்தமாக ரசூலிடத்தில் கொடுத்து அழகு பார்த்தார்கள். நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டது, அஃப்ரா பின் சயீத் ரலியல்லாஹு அன்ஹா தனக்கு 7 ஆண் மக்கள், 7 ஆண் மக்கள், 7 பேரையும் பார்த்தா எல்லாரும் பிரமிச்சு போவாங்க. ரொம்ப வாட்டஞ்சாட்டமான பிள்ளைங்க, ரொம்ப அழகான பிள்ளைங்க, 7 பேரும் பல கணவன்மார்களின் வழியை பிறந்த பிள்ளைங்க. அந்த அம்மா வாழ்க்கப்பட்டு அங்கிருந்து வெளியாகி இன்னொரு இடத்துல வாழ்க்கப்பட்டு ரொம்ப லட்சணமான 7 பிள்ளைங்க. வரலாற்றின் மகுடம் என்ன தெரியுமா? 7 ஆண் மக்களையும் பத்ரு போர்க்களத்திற்கு அனுப்பி வைத்த பெருமை. பத்ரில் ஒரு தாய்க்கு பிறந்த 7 ஆண் மக்கள் கலந்து கொண்டார்கள் என்றால் அன்னை அஃப்ரா பின் சயீதினுடைய 7 மக்களும் பத்ர் போர்ல கலக்கிறான். உலகத்திலேயே அருளுக்குரிய யுத்தம் பத்ர் யுத்தம். பத்ர் யுத்தம். அதில் கலந்து கொண்டவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், உங்களை நான் மன்னித்து விட்டேன். வஜபத் லக்குமுல் ஜன்னா. இமாம் புகாரி எழுதுவார், உங்கள் எல்லாருக்கும் சொர்க்கம் வாஜிப். சொர்க்கம் உண்டுலாம் சொல்லல, உங்க எல்லாருக்கும் சொர்க்கம் வாஜிப், கட்டாயமாக சொர்க்கம் கிடைக்கும் என்று அல்லாஹ் சொன்னான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் செய்தியை இமாம் புகாரி எழுதுகிறார். அப்படிப்பட்ட இடத்தில் அன்னை அஃப்ரா பின் சயீத் ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய அழகு ஜொலிக்கிற கம்பீரமான வாட்டஞ்சாட்டமான 7 ஆண் மக்களையும் பத்ரு போருக்கு அனுப்பி வைத்து பெருமை சேர்த்த போது வள்ளல் நபியின் பாராட்டையே அம்மா பெறுறாங்க. அதுல 2 பிள்ளைங்க தான், அதுல 2 பிள்ளைங்க, அந்த 7 பேர்ல 2 பேரு தான் பத்ரு களத்தின் தலைமை தாங்கிய அபூ ஜஹலையை வீழ்த்தினார்கள். அபூ ஜஹலை வீழ்த்திய பெருமையும் அன்னை அஃப்ராவின் பிள்ளைகளுக்கு. 7 பிள்ளைகளை பத்ர் களத்திற்கு அனுப்பி வைத்து பெருமை சேர்த்த போது பெருமானாருடைய துஆவை அம்மா வாங்குறாங்க. அம்மா ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, என் இலக்கெல்லாம், என் பிள்ளைகளை பெற்ற நோக்கம் எல்லாம், என் பிள்ளைகளை கொண்டு நான் விரும்புவதெல்லாம் அல்லாஹ் ரசூலின் திருப்தி வேணும். அம்மாவை பற்றி நான் படித்தேன். ஆரம்பத்திலேயே ஹிஜ்ரத் வந்தவங்க, ரசூலிடத்துல பையத்தானவங்க, பெருமானாருடைய துஆவுக்காக காத்திருந்தவங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை மகிழ்விப்பதற்கு, அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவதற்கு அந்த அம்மாவின் கண்ணீரும் துஆவும் மகத்தானது.
வாழுங்கள் என்கிறேன். அல்லாஹ்வை திருப்திப்பட்டு வாழுங்கள். அவன் என்றைக்கும் நமக்கு அநீதி செய்ய மாட்டான். அவன் என்றைக்கும் நம்மை சங்கடப்படுத்த மாட்டான். அவன் என்றைக்கும் நமக்கு கஷ்டத்தை கொடுப்பது நோக்கமில்லை. நோய் வரும், அல்லாஹ் கொஞ்சம் சோதிக்க கொடுக்கிறான். சில பேர்களை அந்தஸ்தை உயர்த்த நோயை கொடுக்கிறான். நபி அவர்களுக்கு நோயின்னா பாவத்தை மன்னிக்கிறதுக்கு இல்லை, அந்தஸ்தை உயர்த்துறதுக்கு. நம்மை போன்றவங்களுக்கு சில கஷ்டம் வரும், கவலை வரும், சோதனை வரும். எதுக்கு? நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு. எந்த வகையிலும் அல்லாஹ் நம்மை கஷ்டப்படுத்தி அழகு பார்ப்பது நோக்கமெல்லாம் நம்மை சரி செய்வதற்கும் உயர்த்துவதற்கும். எனவே அவனை பொருந்துங்கள், அவனை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவன் அழகானவன் என்று நம்புங்கள், அவன் அன்பானவன் என்று நம்புங்கள், அவன் கருணை உள்ளவன் என்று நம்புங்கள், நம்மோடு அவன் அழகாகத்தான் நடப்பான் என்று நம்புங்கள், அவன் நம்மை கைவிட மாட்டான் என்று நம்புங்கள். அதற்கெல்லாம் மேலால் அவன் என்ன ஒன்றும் குறையா வச்சுக்கிடல நம்புங்க. ஒரு தடவை கூட அவன் குறை செய்தான், எனக்கு அதை செய்யலேன்னு வருத்தப்பட்டுறாதீங்க, நாளைக்கு அதை செய்திருவான், இன்னைக்கு எடுப்பான், நாளைக்கு தந்து விடுவான். அப்படிப்பட்ட ரப்பு நமக்கு இருக்கிறான் என்ற சோபனத்தை இங்கிருந்து விடைபெறுகிற ஆலிமாக்கள் இதயத்தில் பதித்தால் வாழ்க்கை எப்பவுமே சுகமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும், கவலையே வராது. ஏன்? இன்னமாயி ரப்பி, என் கூட என் ரப்பு இருக்கிறான். அதுதான் ஒரு உயர்ந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை தான் தினமும் பாடமாக நடத்தினோம். இப்போது வந்திருக்கிறவர்களுக்கும் சொல்லுகிறோம், எங்கள் மதரசாக்களும் ஜாமியாக்களும் நிஸ்வான்களும் இந்த பாடத்தை தான் நடத்திக்கிட்டே இருக்குது. அல்லாஹ்வோடு நீங்கள் வாருங்கள் என்று கூப்பிடுகிறோம், அவன் நெருக்கத்தை பெறுங்கள் என்கிறோம். அவனை நல்லவன் என்று நம்புங்கள். அல்லாஹ் அடிக்கடி தன்னை பற்றி சொல்லுவான், நான் நல்லவன்கிறான், நான் நல்லவன், நான் அன்புள்ளவன், ரஹீம் என்கிறான், பாரு என்கிறான், பர்ரு என்கிறான், நான் நல்லவன் என்கிறான். ஏன் சொல்லணும்? நீங்க எல்லாரும் நம்பணும், அவன் நல்லவன், அவன் அன்புள்ளவன், நம்மளை கஷ்டப்படுத்தவே மாட்டான். அந்த சோபனத்தை எடுத்து செல்லுங்கள், குறையை பார்க்காதீர்கள், நிறைவுடையவன் தான் அவன், நிறைவாகவே நம்மை வைத்திருக்கிறான் என்ற உயரிய செய்தியை உங்கள் ஆழமான இதயத்தில் பதித்து இங்கே சனது பெறுகிற ஆலிமாக்களை பெற்றெடுத்தவர்களே, என்ன தவம் செய்தீர்களோ? ஆலிமாக்களை பெற்றெடுத்த தாய்மார்களே, தந்தைமார்களே, என்ன தவம் செய்தீர்களோ? உங்கள் வீட்டில் இப்போது ஒரு ஆலிமா, அவள் புகாரி ஷரீஃபை ஓதி இருக்கிறாள், முஸ்லிம் ஷரீஃபை ஓதி இருக்கிறார், மிஷ்காத் ஷரீஃபை ஓதி இருக்கிறார், தப்சீரை ஓதினார், சூரத்து நூரை, சூரத்து வாக்கியாவை, சூரத்து யாசீனை, சூரத்து நிசாவை, அற்புதமான சூறாக்களை எல்லாம் இங்கே அவள் ஓதினால், மனனம் செய்திருக்கிறாள். இதற்கெல்லாம் மேலால் தஹஜ்ஜத்து தொழுகை அவளுக்கு கட்டாயமாக்கி தரப்பட்டிருக்கிறது. அவ்வப்போது அறிவுரை சொல்லி, உங்க வீட்டுக்கு பாதுகாப்புக்கெல்லாம் வாட்ச்மேன் வேண்டாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படுமோ அந்த வீட்டை ஹஃபத்துகுல் மலாயிகா, மலக்குகள் பாதுகாப்பார்கள். எங்க பிள்ளைங்க உங்க வீட்டிலிருந்து குர்ஆனை ஓதுவார்கள், வீடு பாதுகாப்பு பெறுகிறது. சோபனமான பிள்ளைகளை பெற்றெடுத்த அருளுக்கு சொந்தமானவர்கள். நான் ரொம்ப அல்லாஹ்வுக்கு உங்களை நன்றி சொல்லும்படி கேட்கிறேன். அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும். அடுத்தடுத்து இன்ஷா அல்லாஹ் அட்மிஷன் நடக்குது.
இப்போ அட்மிஷன் எப்போ பட்டம் கொடுத்துட்டோமோ அட்மிஷன் துவக்கமாயிடும். 3 ஆண்டுகளுடைய கல்வி. 3 ஆண்டுகளில் குர்ஆனை அழகாக ஓதி தருகிறோம், அதனுடைய பொருள்களை தருகிறோம், ஹதீஸை அதன் பொருள்களை, வாழ்க்கை பாடம், எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், எப்படியெல்லாம் என் ஒழுக்கம் சார்ந்து நான் இருக்கணும், எல்லா பாடத்தையும் உங்கள் பிள்ளைங்களை இங்கே அனுப்புங்கள் என்று நாங்கள் கேட்கிறோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் கியாமத் வரைக்கும் இந்த மதரசா தலை சிறந்து இருக்கச் செய்வானாக. சாலிஹீங்கள் சாலிகத்தான பெண்கள் இங்கே உருவாக செய்வானாக. இதில் பாடுபட்டவங்க நிறைய இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 9 உஸ்தாதுகள் இருக்கிறாங்க. 1 2 உஸ்தாதான் இல்லை, 9 உஸ்தாதுகள் பெண் மக்கள் உஸ்தாதாக இருக்கிறாங்க. இங்கே ஆண் மக்களில் சங்கைமிக்க நம்முடைய மரியாதைக்குரிய ஹசரத் அவர்கள், ஷாமதார் ஹசரத் அவங்க, எங்களுடைய உஸ்தாது பிறந்தகை அல்லாமா அப்துல் சலாம் ஹசரத்துடைய மகனார் ஷாகுல் ஹமீது ஆலி முஸ்மானி அவர் இருக்கிறார். எங்களுடைய மரியாதைக்குரிய மருமகன் ஷாஜகான் ஆலி முஸ்மானி நல்ல காரி, அவர் கிராத்து பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். இங்கே பெண்கள் அதிகமாக, நம்முடைய மகள் பிரின்சிபாலாக, வேறு அதிகமான பெண் உஸ்தாதுமார்கள், அமீர் ஹம்சா ஹசரத்துடைய மகள் சங்கைமிக்க என்னுடைய அன்பு பிள்ளை இங்கே ஆயிஷா சித்திகா உஸ்தாதாக இருக்கிறாங்க. இப்படி நிறைய உஸ்தாதுகளை வைத்து மதரசா செம்மையாக நடக்குது. இதுக்கு நிறைய மக்களுடைய துவா தான் காரணம். ஆனால் ஒன்று மட்டும் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், கட்டிடம் சார்ந்தோ மின்சாரம் சார்ந்தோ மதரசா சம்பந்தப்பட்ட அத்தனையும் நம்முடைய சொந்த செலவு. நோக்கம் இதை கொண்டு உம்மா பாப்பா கபர் பிரகாசமாகணும். யாருடைய பணம் அதில் சேராது. கரண்ட் பில்லா உம்மா பாப்பாக்கான்னு நம்ம கேட்டுறது. இது சார்ந்த மதரசாவோட என்னென்ன செலவுகள் எல்லா காரணம்னா மதரசாவை கொண்டு அவங்க கபர் ஒளிமயமாகணும். நம்மை உருவாக்கிட்டு போயிட்டாங்க, அவங்களுக்காக நம்ம கடமைப்பட்டிருக்கோமா இல்லையா? அப்படி பிள்ளைகளை உருவாக்குங்கள். இன்னொரு பக்கம் இங்கே நிறைய மக்கள் சென்னையில் இருந்து எங்களுடைய அன்பு பிள்ளை இம்ரான் தன்னுடைய மனைவியோடு பிள்ளைகளோடு ராத்திரி பயணமாகி வந்தார். அவர் எங்களுடைய பையத்தான முரீதுகள். இங்கே இவங்களெல்லாம் ஒரு பெரிய இலக்கோடு வர்றாங்க. இந்த மதரசாவில் வந்து நம்ம உட்காரணும், துவா வாங்கணும். அதே போல் கோவை அபுதாயிர் ஹாஜி மிகப்பெரிய மனிதர். ஆனால் ராத்திரியோடு ராத்திரியாக பயணமாகி இங்கே எங்களுடைய பாபு வந்திருக்கிறார், அப்துல் ஹலீம் ஐயம்பேட்டையில் இருந்து, அவரோடு பல பேர்கள். எங்களுடைய அப்துல்லா மரியாதைக்குரிய காஷ்மி ஹசரத் அவங்க திருமங்கலத்தில் அவரோடு 7-8 பேர் இங்கே வந்திருக்கிறாங்க. மரியாதைக்குரிய எங்களுடைய திருச்சியினுடைய கொடிகட்டி பறக்கிற ஹக்கீம் பிரியாணி அதனுடைய உரிமையாளர் சயீத் இப்ராஹிம் அவர்கள், அவர் அவங்களுடைய மகள், அவங்களுடைய மனைவி, அவங்க குடும்பம் எல்லாமே பையத். ஆக இங்கே வந்திருக்கிறவங்க அத்தனை பேரும் மனைவி மக்களோடு பையத்தாகி ஒரு பெரிய தர்பியத்தில் வாழ்க்கையை அல்லாவை தவிர யாரையும் நம்புறதில்லை, அல்லாவை தவிர யார்ட்டையும் கேட்கறது இல்லை. அந்த உணர்வுகளை பெற்றவர்கள் தான் இங்கே மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நிறைய இருக்கிறாங்க. எங்களுடைய பீர்பாய் வந்திருக்கிறாங்க சென்னையில இருந்து. இன்னும் நிறைய உலமாக்கள் வந்திருக்கிறாங்க. எல்லோருக்கும் துவா செய்வேன். எங்களுடைய வாவர் பள்ளியின் நிர்வாக பெருமக்கள் வந்திருக்கிறாங்க. என்னுடைய அன்பு பிள்ளை எங்களுடைய பள்ளியின் பிலால் ஷேக் வந்திருக்கிறார். இன்னும் இது போன்ற நிறைய பெருமக்கள் இவங்களெல்லாம் நம்மோடு ஒரு பெரிய தொடர்பு. ஷேக் இருக்கிறாருன்னா அவருடைய மாமனார் மக்தும் தான் நீண்ட காலம் எங்கள் பள்ளியினுடைய பிலால். ஒரு நாள் எனக்கும் அவங்களுக்கும் விவகாரம் கிடையாது. பொதுவாக பள்ளிவாசலில் மோதினாருக்கும் பேசிமாவுக்கும் நிறைய இடத்துல பிடிக்காது.
ஆனால் எங்களோட அவர் கிட்டத்தட்ட 25 வருஷம் பணி செய்தார். இப்போ 10 ஆண்டுகளாக நம்ம அவங்களுடைய மருமகன் ஷேக் பணி செய்கிறார். எப்போதும் துவா உடையவர்கள். அதே போல் எங்களுடைய நிர்வாக பெருமக்கள் பீரண்ணன் வந்திருக்கிறாங்க. எங்களுடைய பள்ளியின் செயலாளர் VTS Abdul Hameed அண்ணன் அங்கிருந்து வாழ்த்து சொல்லிக்கொண்டு சென்னையில் இருக்கிறாங்க. தலைவர் ஆலியப்பா அண்ணன், இங்கே ஜமால் வந்திருக்கிறார். எங்களுடைய பள்ளியினுடைய பொறுப்பாளர்கள் நிறைய, எல்லோருக்கும் நான் துவா செய்கிறேன். எங்கள் தெருவாசிகளை மறப்பதில்லை. இவங்க எல்லா விஷயத்திலும் நம்மோடு ஒத்துழைக்கிறார். சின்ன தெரு பெரிய தெருவினுடைய மக்கள் மாணவர்களை அனுப்பி தருவதோடு, அதோடு எங்கள் பிள்ளைங்க வந்துட்டு போகிறாங்க பாருங்க, அவங்க தான் பாதுகாப்பு, அவங்க தான் பாதுகாப்பு. பிள்ளைங்க கரெக்டாக போகிறாங்க வர்றாங்க. ராத்திரி கொஞ்சம் பிந்துனா அந்த பிள்ளைங்களை அழகாக கவனிக்கக்கூடிய மக்களாக இந்த தெருவினுடைய பெண்கள் ஆண்கள் எல்லோருக்கும் நான் நிறைய துவா செய்கிறேன். கியாமத் வரைக்கும் இந்த மதரசா நடக்க நீங்கள் துவா செய்யுங்கள். எங்கள் குடும்பத்தினுடைய எல்லா மெம்பர்களும், என்னுடைய அண்ணன் கொயா அண்ணன் இருக்கிறாங்க, எஸ்வி அண்ணன் இருக்கிறாங்க, இங்கே எங்களுடைய மஜீத் சார் இருக்கிறாங்க, அமீர் ஹம்சா ஹசரத், என்னுடைய மச்சான் ஷாஜஹான், இன்னும் நிறைய என்னுடைய பிள்ளைங்க வந்திருக்கிறாங்க. எங்களுடைய ஹிதுமத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க, விழுப்புரத்தில் இருந்து இப்ராஹிம் இன்ஜினியர், அவர் நம்முடைய காதிம், காலமெல்லாம் காதிம். இங்கே நீண்ட தூரம் பயணமாகி இங்கே தன்னுடைய அர்ப்பணிப்பை கொண்டு 3 நாளாக இங்கே இருக்கிறார். இது போன்று எல்லாருடைய பேரை சொல்லணும், நேரம் இல்லை. இதற்கெல்லாம் மேலால் என்னுடைய அன்பு பிள்ளை யூசுப் அலி முஸ்மானி, அவர் செய்த தியாகத்தை காலமும் மறக்காது, காலத்தால் மறக்க முடியாது. அவர் கபரை அல்லாஹ் சொர்க்க பூங்காவாக்கி வைப்பான். அதற்கெல்லாம் அவர்கிட்ட அவ்வளோ மகிழ்ச்சியாக பேசுவாங்க, எல்லாத்தையும் சிரித்து பேசிடுவார். இன்னைக்கு மதரசாவில் அவர் இல்லைங்கிற கஷ்டம் எனக்கு தெரிஞ்சிச்சு. என்ன யாரை சந்தித்தார், எப்படி நடத்தினார், எந்த ஒன்றையும் நான் அவர்கிட்ட கேட்டதில்லை. எல்லா லிஸ்ட்டும் அவர்கிட்ட தான் இருக்கும். இப்போ அது என் கைக்கே கிடைக்கல. ஆனால் இன்றைக்கும் அல்லாஹ் சிறப்பாக இன்னும் பொலிவாக நடத்த வைத்தான். அவர் மன்னரிலிருந்து மன்னரிலிருந்து துவா செய்வார் என்று நினைக்கிறேன். ஒரு நல்ல பிள்ளை யூசுப் அலிம், அவரையும் இந்த நேரத்தில் நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். இங்கே வந்திருக்கிற எல்லோருக்கும் துவா செய்வதோடு என்னுடைய அன்பு பிள்ளை இஸ்மாயில் அலி உஸ்மானி வந்திருக்கிறார். ஹாஜா ஹசரத்தினுடைய தனிப்பெரும் ஹாதிமாக, என்னுடைய செல்ல பிள்ளையாக. அதோடு மைதீன் உஸ்மானி வந்திருக்கிறார், என்னுடைய ஹாதிம் அவர். இங்கே நிறைய எல்லாருடைய பேரையும் சொல்ல வேண்டும். அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் பேரருள் புரிவானாக. எங்களுடைய ஷாமதார் ஹசரத் அவங்க எங்களுடைய பள்ளியினுடைய இமாம், ரொம்ப எப்பவும் துவா, நம்ம நல்லா இருக்கணும்னு துவா செய்கிற பல பேர்கள் ஹசரத்து முக்கியமானவங்க. பிள்ளைங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஹசரத் துவா செய்துட்டே இருப்பாங்க. கேட்டாங்க, குழந்தை உண்டா இருக்காங்க, 9ஆம் மாதம் என்ன, ஹசரத் அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு துவா. இப்படி நிறைய மரியாதைக்கு நம்முடைய PAK Haja ஹசரத் பெருந்தகை ஹசரத் நீங்கள் ஊரில் இல்லை, ஹசரத் ஃபோன் பண்ணி பேசுனாங்க, சிறப்பாக நடக்க துவா செய்கிறேன். எனவே இது போன்ற நல்லவர்களின் நல்ல துவாவால் மதரசா நடக்கிறது. உங்கள் எல்லோரிடத்தில் ஒன்றை தான் கேட்கிறோம், நிறைய துவா செய்யுங்கள். உங்கள் பிள்ளைகளை கட்டாயமாக ஆலிம்களாக, ஆலிமாக்களாக, ஹாஃபில்களாக, ஹாஃபிலாக்களாக ஆக்குங்கள். மண்ணிலும் உங்களுக்கு பாக்கியம், மண்ணறையிலும் பாக்கியம், சொர்க்கத்திலும் பாக்கியம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக.
ஹயாத் வரையிலும் படுக்கையில் விழுந்து விடாமல் பாதுகாப்பானாக. யாருக்கும் சுமையாகி விடாமல் பாதுகாப்பானாக. நம்முடைய குடும்பம் நமக்கு சுமையாகவோ நாம் அவங்களுக்கு சுமையாகவோ மாறிவிடாமல் அல்லாஹ் கருணை காட்டுவானாக. ஹயாத் வரையிலும் நம்மையும் நமது மனைவி மக்கள் பேரன் பேத்திகள் ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து பாதுகாப்பானாக. அதன் செலவு சிரமங்களிலிருந்து பாதுகாப்பானாக. விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக. ஓடும் ரத்தம் அவன் இஷ்கும் அன்பும் கலந்து ஓட வைப்பானாக. இரவும் அவனாகுவானாக, பகலும் அவன் நினைவாக்கி வைப்பானாக. அவனை மறக்கும் ஒரு நிமிடம் இருந்தால் அதற்கு முன்பு அவன் நினைவிலேயே நம்முடைய ரூஹை அவனோடு சேர்த்து வைப்பானாக. அவன் ஹபீபான சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இஷ்கோடு இன்பத்தோடு பின்பற்றச் செய்வானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்கி வைப்பானாக. நம்முடைய பிள்ளைகளின் கல்வியில், இமானில், அமலில், ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. நாம் கரம் பற்றிய நமது மனைவியர்களின் வாழ்வை அல்லாஹ் கடைசி வரையிலும் ஆரோக்கியமாக்கி வைப்பானாக. யாரெல்லாம் குழந்தை இல்லையோ குழந்தை பாக்கியங்கள் வழங்குவானாக. கர்ப்பமா இருக்கிறவங்க சுகமாக பிள்ளை பெற்றெடுத்து தாயும் பிள்ளையும் நபியின் சுன்னத்தில் நின்று வாழச் செய்வானாக. நமது அடுத்த தலைமுறைகளும் அல்லாஹுவின் அன்பை பெற்று வாழச் செய்வானா. நம்முடைய பிள்ளைங்க பேரம் பேத்திகளை யாரெல்லாம் சுகம் இல்லையோ குடும்பத்தில் அவங்களுக்கு அல்லாஹ் நிரம்ப சுகம் வழங்குவானாக என்ற துஆவோடு வறுமையை போக்கி கஷ்டத்தை நீக்கி அவனுடைய சிந்தனை தான் நம்முடைய வெற்றி என்பதை மறக்காதீர்கள். அவனை தொழுகிறத ஒரு நாள் விடாதீங்க. ரமலான்ல ஒரு நோம்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அல்லாஹ்வோடு இருங்கள், அவன் உங்களோடு இருக்கிறான். மன்கான லில்லா கான் அல்லாஹு லஹு. யார் அவனுக்காக வாழ்கிறார்களோ அவர்களுக்காக அல்லாஹ்வே மாறி விடுவான். நமக்காக அல்லாஹ் வேண்டும், அவனுக்காக நாம் நமது வாழ்க்கையை அர்ப்பணமாக்குவோம். அல்லாஹ் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக என்ற உயரிய துஆவோடு இங்கே வந்திருக்கிற சங்கைக்குரிய ஹசரத் வந்திருக்கிறாங்க. பாளையங்கோட்டை பேர் எந்த பள்ளி ஹசரத்? கிரசன் பள்ளியினுடைய இமாம் வந்திருக்கிறார். என்னுடைய பிள்ளை அப்துல் ஹமீது உஸ்மானி வந்திருக்கிறார். மரியாதைக்குரிய அமீர் ஹம்சா ஹசரத் பெருந்தகை, மூத்த முதுமை பெற்ற ஆசிரியர், நிறைய ஹாஃபிதுகளை உருவாக்கினவங்க. இன்றைக்கும் இந்த மதரசாவுடைய போட்டியில் அவங்களும் ஷாவுல் ஹமீது தான் எப்பவும் அதை நடத்துவாங்க. இங்கே எல்லாம் வந்திருக்கிற எல்லாருடைய பேரையும் சொல்லணும், சொல்லாதவங்க புரிஞ்சுக்கங்க. இங்கே நிறைய தாய்மார்கள், அல்லாஹ் அத்தனை பேர்களுக்கும். என்னுடைய அருமையான சம்பந்தி ஈரோட்டில் இருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய வீட்டம்மா, பிள்ளைங்க, குடும்பம் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் நம்ம அதே மாதிரி மருமகனாருடைய குடும்பம், சின்ன மருமகன் இங்கே இருந்து எல்லாரும் விசாலபத்தில் அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அவ்வளோ பேருக்கும் துவா செய்கிறோம். குறிப்பாக எல்லாருடைய நோக்கம் ஒன்று தான், இங்கே வந்தால் அல்லாஹ் கிடைப்பான், வேற ஒன்றும் இல்லை. அல்லாஹ் கிடைப்பான், அவன் கிடைக்க வேண்டும். நாம் இப்போ எந்த ஒன்றுக்கும் முயற்சி செய்யலை, ரப்ப அடையணும், அவன் திருப்தியோடு நம்ம ரூஹு பெரிய. அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. உயர்ந்த உலமாக்களின் உயிரோட்டமான துஆவை, எங்கள் கல்பில் நிறைந்த ஷாஹ் மதர் ஹதரத் போன்றவர்களுடைய பரக்கத்தான துஆவை, இந்த மண்ணின் மைந்தரும் எங்களை உருவாக்கியவர்களுமான அல்லாமா அப்துல் சலாம் ரஹ்மானி ஹதரத் தாமத் பரக்காத்துகும் அவர்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளை, நோயில்லா வாழ்வை, அவங்க துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. 10 நிமிஷம் சொன்னோம், ஒரு 23 நிமிஷம் ஆயிடுச்சு.